அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீதான சில தடைகள் அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக எட்டு நாட்களுக்கு அவருடைய பேச்சுக்கள் ஒலிபரப்பு செய்யப்படாமலும் ஹன்சாட்டிலே பதியப்படாமலும் வருவதற்கான செய்திகளை சபாநாயகர் அறிவித்திருந்தார். அவருடைய அன்பார்லிமெண்டரி வேர்ட் என்ற பதம் பாவிக்கப்பட்டது. அவர் பாராளுமன்றத்துக்கு புறநிலையான சொற்களை பாவித்திருந்தார் என்ற விடயங்கள், அது பாராளுமன்ற சபாநாயகர் இந்த சீருயர் சபையினுடைய தலைவர் பொறுப்பாளர் என்ற வகையில் அவர் எடுக்கும் முடிவுகளை அதற்கு கட்டுப்பட்டு நாங்கள் நடக்கிறோம். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அஹ், சபையை பயன்படுத்தி பெண்கள் மீதான அல்லது பெண்களுக்கு எதிரான அஹ், வன்மங்களை கொண்டு வருவதையோ அல்லது ஒரு சமயம் சார்ந்து மார்க்கம் சார்ந்து இருக்கின்ற முஸ்லீம் சகோதரர்களுக்கு எதிரான வன்மங்களை அஹ், கொட்டுவதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அர்ச்சுனா அவர்கள் சில விடயங்கள் பேசிய விடயங்கள் தவறுகள் இருக்கலாம். அவ்வாறு தவறுகள் இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பிலும் கூட நாங்கள் அதுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். முஸ்லிம் மக்கள் அதனை பெரிய விடயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது எங்களுடைய மிக வினயமான வேண்டுகோள். ஆனால் இன்னொரு வகையிலே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக அர்ஜுனா அவர்களுக்கான ஒரு தடை இந்த பாராளுமன்றத்திலே முதன் முதல் வந்திருப்பது அஹ், நான் நினைக்கிறேன் அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா என்று நான் பல தடவைகள் யோசித்ததுண்டு.